சிரிங்கய்யா, சிரிங்கய்யா.
நிம்மதியும் மகிழ்ச்சியும் தருவது அன்பா அறிவா? அன்பு அறிவு இது ரெண்டுக்கும் மிகப்பெரிய போராட்டம் இன்னைக்கு நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒருத்தனை அன்பு இல்லாதவன் திட்டினா கூட அவன் கண்டுக்கிற மாட்டான். உனக்கு கொஞ்சமாவது மனசுல அன்பு இருக்காயா, ஏன் இப்படி அன்பு இல்லாதவனா திரியிற அப்படின்னா, பரவாயில்ல பெண்ணா, அன்பா இருந்தா தான் இழிச்சா பெண் சொல்றான்ல போட அப்படின்னா. ஆனா அறிவு இருக்கான்னு மட்டும் ஒருத்தனை கேட்டுருங்க, அறிவே இல்லாதவனுக்கு கூட கோபம் வரும் பயங்கரமா. அறிவு இருக்கா? என்னதா யாரை பார்த்து என்னடா கேட்ட அப்படின்னா. அன்பு இல்லாதவன் சொன்னா கோபம் வர மாட்டேங்குது, அறிவு இல்லாதவன் சொன்னா எவ்வளவு கோபம் வருது. அறிவு என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த உலகத்திற்கு முதலில் உணர்த்தியவர் கிரேக்க பேரறிஞர் சாக்ரட்டிஸ் என்ற தத்துவ மேதை. உன்னை நீ அறிந்து பார், அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நீ ஜெயித்து காட்டுவாய். அதனால அறிவு, அன்பு, நிம்மதி, மகிழ்ச்சி. நிம்மதிக்கு மகிழ்ச்சிக்கு என்ன வித்தியாசம்? மகிழ்ச்சிங்கிறது தற்காலிகமானது. ஒரு பள்ளிக்கூடத்துல இடம் கிடைச்சா மகிழ்ச்சி, பையனை ஆறாவதுல சேர்த்தாங்க ரொம்ப மகிழ்ச்சி, அது மகிழ்ச்சி தான். எப்ப நிம்மதி வரும்? அவன் டுவெல்த்ல நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆனா அப்பா நிம்மதி. அதோட நிம்மதி முடிஞ்சிருச்சா? அடுத்து இன்னொரு மகிழ்ச்சி தொடங்க. எங்க இன்ஜினியரிங்கா மெடிக்கலா இடம் கிடைச்சிருச்சா? இடம் கிடை அப்பா இன்ஜினியரிங்ல சேர்த்தாச்சுடா, நல்ல காலேஜில், ரொம்ப மகிழ்ச்சி. அதோட மகிழ்ச்சி முடிஞ்சிருச்சா? அவன் நல்ல பயலா பாஸ் ஆகி ஒழுக்கமானவனா வெளியே வந்தா தான் நிம்மதி. அதோட முடிஞ்சிருச்சா வாழ்க்கை? பெரிய இன்ஜினியர் ஆயிட்டான், ரேங்க் வாங்கிட்டான், கல்யாணம் முடிச்சு வைக்கணும், நல்ல பொண்ணு கிடைச்சிருச்சு, மகிழ்ச்சி. பொண்ணு கிடைச்சா மகிழ்ச்சி. அந்த பொண்ணோட அவன் தொடர்ந்து நல்லபடியா வாழ்ந்தான்னா நிம்மதி. அது மட்டும் போதுமா? வெறும் வாழ்ந்துகிட்டே இருந்தா போதுமா? பேர புள்ள புள்ள வேணும்ல, புள்ளைய பெத்தோன்னா மகிழ்ச்சியா இருக்கான். அந்த புள்ள நார்மல் டெலிவரியா சிசேரியனா, அதை வச்சு தான் மகிழ்ச்சியா நிம்மதியாங்கிறத தீர்மானிப்போம். மனிதனுடைய மகிழ்ச்சியும் நிம்மதியும் மாறி மாறி ஒரு மனிதனுக்கு வந்து கொண்டே இருக்கும். அன்புங்கிறது இந்த உலகத்தையே ஜெயிக்கக்கூடியது. அறிவு அப்படி இல்லை. ஏன்னா பஸ்ஸில் ஒருத்தன் ரெண்டு குரூப்பு தண்ணியை போட்டு உட்காந்துருந்தேன். அது நம்ம ஏரியால தண்ணியை போட்டாங்கன்னா அந்த கண்டக்டருக்கு அது மாதிரி ஒரு இம்சை உலகத்துல வேற எதுவும் கிடையாது. கண்டக்டர் போறாரு, டிக்கெட் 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 டிக்கெட். அது ரெண்டு பேரும் இப்படியே உட்காந்துருந்தான். கண்டக்டர் டிக்கெட் எடு, என்னது டிக்கெட்னா என்ன அப்படிங்கிறான். பஸ்ஸில் போறதுக்கு எடுக்கணும்டா அப்படிங்கிறாரு. எடுக்காட்டி இறக்கி விடுவான், இறங்காட்டி அப்படின்ட்டான். என்னடா டே, ஏன்டா எங்க இருந்துடா எனக்குனே வந்து சேர்றீங்க? அண்ணா டிக்கெட் எடுங்கண்ணா. கலெக்டர் இது கண்டக்டர் அப்படியே இறங்கிட்டாரு. பிரதர் எடுங்க பிரதர் டிக்கெட்டு ப்ளீஸ் அப்படின்னா, அப்படி முதல்ல கேட்டிருக்க வேண்டியதானே.
உடனே டக்குன்னு அன்பா பேசிட்டாரான் கண்டக்டர். உடனே இவர் இறங்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு பதில் சொன்னான் பாரு, டிக்கெட்டு தானே, பின்னாடி கண்ணாடி போட்டு எங்க மாமா உட்கார்ந்துருப்பாரு, அவர் எடுப்பாரு. அவங்க மாமே இவனை விட ராஜ போதையில இருக்கான். யாரு? கண்ணாடி போட்டவன். கண்டக்டர் கூப்பிட்டு, ஐயா உங்க மாப்பிள்ளைக்கு டிக்கெட் எடுக்கிறது, அதுக்கு கண்ணாடி ஓட்ட மாமி ஒரு பதில் சொன்னான் பாருங்க. எங்க மாப்பிள்ளை என்ன சொன்னாரு, பின்னாடி கண்ணாடி போட்டிருக்கவனை தானே கேட்க சொன்னாரு, நான் முன்னாடில நான் கண்ணாடி போட்டிருக்கேன். நான் கண்டக்டர் பைய அத்தறிஞ்சிட்டு நான் இந்த வேலையவே விட்டுறேன்டாட்டு, ஏன்டா எங்க இருந்துடா ரெண்டு பையனும் இப்படி வந்து சேர்ந்தீங்கன்னு உட்கார்ந்து குடியாரங்க கூட எவ்வளவு அறிவை பயன்படுத்தி அந்த கண்டக்டரை பைத்தியம் பிடிக்க வச்சிருக்கேன் பாரு. அறிவு இது மாதிரிதான் ரொம்ப நுட்பமா வேலை செஞ்சு பல பேர்த்த காலி பண்ண. இந்த கொரோனா சமயத்துல மதுரையிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருந்தான். அப்ப என்ன எழுதி போட்டிருந்தாங்கன்னா, ஒரு ஃபுல் சீட்ல ஒருத்தன் தான் உட்கார்ந்து போகணும் சட்டம் அப்படின்னு எழுதி போட்டிருந்தாங்க சதன் ரயில்வேல. ஒருத்தன் ஒரு கம்பார்ட்மெண்ட்ல ஏறி இருக்கான், நாற்பத்தாறு பெஞ்சு, நாற்பத்தாறு பெஞ்சிலே நாற்பத்தாறு பேர் படுத்திருந்தேன். பார்த்தேன், என்னடா நமக்கு ஒரு சீட்டு இல்லையே. அறிவு யோசிக்குது, இதுல ஒரு சீட்டை எப்படியாவது கைப்பத்தணுமே அப்படின்ட்டு மாஸ்கை கலட்டினான். கலட்டி ஒரு அஞ்சு தடவை தும்முனான். ஆசி அப்படின்னு நான் பாரு அம்புட்டு போயில எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு ஆச்சு என்னடா, ஐயோ பெரிய கொரோனா காரணம் போல இருக்க, ஐயோ அப்பா அப்படின்ட்டு நாற்பத்தாறு பேர் இறங்கிட்டான். இவனுக்கு நாற்பத்தாறு பெஞ்சு ரெடியா இருந்துச்சு. அறிவாளி கைப்பற்றிட்டாரு. கைப்பற்றி ஒரு சீட்ல அப்படி நிம்மதியா படுத்தான். ட்ரெயின் பரப்பிட்டு காலையில கோயம்புத்தூர்ல வந்து நிக்கும்ட்டு இறங்குறேன். இவன் படுத்திருக்க கம்பார்ட்மெண்ட் மதுரையிலே தான் நிக்குது. என்ன நடந்திருக்குன்னா, சதன் ரயில்வேல முடிவு பண்ணிட்டாங்க, இங்க யாரோ ஒரு பெரிய கொரோனா நோயாளி ஏறி இருக்கேன், அஞ்சு தடவை தும்மி இருக்கேன், அதனால இந்த கம்பார்ட்மெண்ட்டை கலட்டிட்டு மிச்சத்தை ஓட்டிட்டு போடான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அறிவு அனாதையா படுத்து கிடந்துச்சு எங்க மதுரையில. ஆனா அந்த நாற்பத்தாறு பேத்துக்கிட்ட யாராவது ஒருத்தன்ட்ட கெஞ்சி கேட்டு நீ பக்கத்துல போயிரியா, நான் இங்க படுத்திருக்கேன்ட்டு அவனுடைய அன்பை பரிசாக வாங்கியிருந்தால் எல்லாரும் சேர்ந்து கோயம்புத்தூருக்கு போயிருக்கலாமே. அறிவு யோசித்து தும்மி நாற்பத்தாறு சீட்டையும் கைப்பற்றணும்னு நினைச்சு கோயம்புத்தூருக்கே போகாம அனாதையா படுத்திருந்தான் பார். இந்த அறிவு ஒரு மனிதனுக்கு அன்பு தான் இந்த உலகத்தை வெற்றி கொள்ளும்னு ரொம்ப அழகா பேசி முடிச்சிருக்காங்க. அறிவா அன்பா?
அறிவை ஒரு மனிதன் பயன்படுத்துகிறான் என்றால் அந்த சமுதாயத்தின் மீது அன்பு இருக்கிறதுனாலதான் அறிவை பயன்படுத்துறான். இந்த புத்தக திருவிழால புஸ்தகம் எழுதியிருக்கிற எழுத்தாளர்கள் பூரா ஏதோ கோடிக்கணக்கில் லாபம் சம்பாதிக்கிறதுக்காக எழுதி கொடுத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கே சொன்னார் சிவபெருமான் கேட்ட கேள்விக்கு தருமி புலவர், சேரக்கூடாதது அறிவும் பணமும், சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும்னார். உண்மையிலேயே ஒரு புஸ்தகம் போடுற ஒரு எழுத்தாளர் அந்த புஸ்தகம் ஒரு மூவாயிரம் காப்பி வித்து அடுத்த பதிப்பு அது தயாரானா தான் அவர் சந்தோஷமா இருக்க முடியும். ஒரு அறிஞன் அறிவை பயன்படுத்துகிறான் என்றால் அந்த சமுதாயத்தின் மீது அன்பு இல்லாட்டி அந்த அறிவை அவனால விதைக்க முடியாது அப்படின்னு யாரு? இவங்க. பேரறிஞர் அண்ணா என்ற தலைவர் நாடுதோறும் மேடைகளிலே தமிழ் முழக்கம் செய்யாவிட்டால் இன்று தமிழனுக்கு மரியாதை இருந்திருக்காது, தமிழுக்கு செம்மொழிங்கிற அந்தஸ்து கிடைச்சிருக்காது. சென்னை பட்டணத்திற்கு தமிழ்நாடு என்ற பெயர் கிடைப்பதற்கு காரணமே பேரறிஞர் அண்ணாவினுடைய அறிவார்ந்த அந்த சொற்பொழிவுகள் தானே. மேடையில பேசும் பொழுது அண்ணா பொடி போட்டுக்கிட்டே பேசுவார். எப்ப பொடி போடுறாருன்னு கண்டே பிடிக்க முடியாது. நான் பேசினேன், அண்ணா பேசின மாதிரி எப்ப பொடி போட்டாருன்னு கண்டுபிடிங்க. ஆய்ந்தறிதல் வேண்டும், அதற்கேற்ற அஞ்சாமை வேண்டும் என்றே சிந்தனையை சிறைப்படுத்திவிட்டு கொடுமையை கோலோச செய்வதற்கு உடந்தையாகி விடுவோம். பட்டம் பெற்றிடுகின்றீர், பாராட்டுக்குரியீர். பட்டம் எதற்கு? காட்டி கழித்திடவா, அன்றி பணி செய்திட கிடைத்திட்ட ஆணையென கொண்டிடவா? புள்ளி கலாபமையில் தோகை விரித்து ஆடுவது எதற்காக? பிறர் காண்பதற்காக, பிறர் மகிழ்வதற்காக. கண்டுபிடிச்சிட்டீங்க எப்ப பொடி போட்டாருன்னு. ஆனா தொண்டர்கள் கண்டுபிடிச்சிருவாங்க, அண்ணா பொடி போட்டாரு, இன்னும் ஒரு மணி நேரம் நம்ம தமிழ் கேட்கலாம் என்று மேடைதோறும் தமிழ் முழக்கம் மட்டும் செய்யல. பாராளுமன்றத்தில் ஜவஹர்லால் நேரு அண்ணா பார்லிமெண்ட்ல பேசுறதை ரசித்து கேட்ட முதல் ரசிகன் இந்தியாவின் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. அந்த ஆங்கில பேச்சை கேட்டுட்டு C N Annadurai from Tamil Nadu is going to speak in parliament announce பண்றாங்க. அண்ணா எழுந்தார். என்ன பேசினார் தெரியுமா? I am C N Annadurai from Madras state, prevented to say Tamil Nadu. Tamil Nadu என்று சொல்வதை தவிர்த்த மெட்ராஸ் ஸ்டேட்டிலிருந்து வந்திருக்கும் அண்ணாதுரை பேசுகிறேன் சொல்லி நம்ம நாட்டினுடைய நிலையை அந்த அழகான ஆங்கிலத்தில் சொன்னார் பாருங்க. My country is economically ill, industrially nil, educationally dull, but culturally well அப்படின்னார். Industrially ill, educationally dull, but கல்ச்சரலி வெல் என்று சொன்ன அந்த அண்ணாவினுடைய ஆங்கிலத்தை நேரு பார்த்து கைதட்டிய அந்த அறிவுதான் இன்னைக்கு தமிழனுக்கு மிகப்பெரிய பெருமையை தேடிக்கொண்டிருக்கிறது. ஜாதி பிரச்சனை எங்க கிரேக்க நாட்டுல கூட தலைவிரிச்சு ஆடிச்சு. அப்பொழுது உயர்ந்த ஜாதிக்காரர்கள் எல்லாம் நாங்கள் தான் மந்திரிகளாக இருப்போம், நாங்கள் தான் அரசர்களாக இருப்போம் சொன்ன டயோஜினிஸ் என்ற அறிஞர் மூன்று மண்டையோடுகளை வரிசையாக வைத்து, இந்த மூன்று மண்டையோடுகளில் எது ராஜாவின் மண்டையோடு, எது அடிமையின் மண்டையோடுன்னு கண்டுபிடுறான்னாரு. அப்ப அவன் சொன்னான், எல்லாமே ஒரே மாதிரிதான் இருக்கு அப்படின்னு. மண்டையோட்டில் எப்படி ஜாதி இல்லையோ அதே மாதிரி ஒரு மனிதன் பிறக்கும் போது ஒரு இடத்திலிருந்து தான் பிறக்கிறான், இடையில் ஏற்படுத்தி கொண்டதுதான் ஜாதிங்கிறத ஒரு டயோஜினிஸ்ங்கிற அறிஞன் எவ்வளவு எளிமையான விஷயத்துல எடுத்து காட்டினான் பாருங்க. இன்னொரு ஜென் துறவி என்ன செஞ்சாருன்னா, ஒரு டீ கடைக்காரன் டீ ஆத்திக்கிட்டு இருந்திருக்கான். ஒரு பெரிய குஸ்தி போடுற பயில்வான் வந்து டீ அப்படின்னு இருக்கான். உடனே டீ காரர் டீ போட்டு, ஏய் நான் எவ்வளவு பெரிய பாக்ஸர் தெரியுமா, என் கூட உன்னையால மோத முடியுமா அப்படின்னு இருக்கான். டீ ஊத்துறவர் இல்லையா, நான் போய் எப்படிடா அந்த பாக்ஸிங்ல மோத முடியும்? இருந்தாலும் அவனுக்கு தன்மானம் விட்டு கொடுக்கல. நம்மளை இப்படி கேட்டானே, எவ்வளவு நாளைக்குள்ளடா பாக்ஸிங் பழகிறது. நேரா ஒரு ஜென் துறவிக்கிட்ட வந்தான். ஐயா, அந்த குத்துச்சண்டை போடுறவன் என்னைய போட்டி கூப்பிட்டுருக்காங்க, என்னய்யா பண்றது? அதுக்கு அந்த ஜென் துறவி சொன்னார், டீ போட்டுக்கிட்டே இருறா, எவ்வளவு வேகமா டீ போட முடியுமோ போட்டுக்கிட்டே இருறான்னு. போடுறான் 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 டீ. அஞ்சு நிமிஷத்துல அஞ்சு டீ, ஒரு நிமிஷத்துல அஞ்சு டீ அப்படின்ட்டு வேகமா டீ போட்டு டீ போட்டு டீ போட்டு பழகி, ஐயா ஒரு நிமிஷத்துல அஞ்சு டீ போடுற அளவுக்கு குயிக்கா போட்டி பழகிட்டேன்யா அப்படின்னா, இப்ப போடா நீ பாக்ஸிங்ன்ட்டாரு. பாக்ஸிங்கா போடா, நான் சொல்றேன் நீ ஜெயிச்சிரோடான்னு. போய் அந்த பாக்ஸருக்கு பக்கத்துல நிக்கிறான். யாரு? டீ கடைக்காரன். உடனே அந்த ரெஃப்ரி சொல்றாரு, ஒரு டீ குடிச்சிட்டு பாக்ஸிங்க தொடங்கலாமா அப்படின்னு. அந்த டீ பொருள்கள்லாம் வந்துச்சு. ஒரு செகண்ட்ல அந்த டீயை போட்டான் பாருங்க. அந்த பாக்ஸர் பார்த்தான், டீயவே இவ்வளவு வேகமா போடுறவன் ஒரு குத்து விட்டான்னா நம்மளே காலி ஆயிடுவோம் போல இருக்கே, நான் போட்டியிலிருந்து விலகிக் கொள்கிறேன், அவன்தான் வெற்றி வீரன் சொல்லி ஒரு டீ போடுபவனை கூட அறிவால் ஒரு பாக்ஸரை நீ வெல்ல முடியும் என்று சொல்லி காட்டிய அந்த அறிவாளியினுடைய துணிச்சல். அறிவுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அது உலகத்தை ஆட்சி செய்தது. இன்னைக்கு நம்மெல்லாம் இன்னைக்கு அறிவோடு இன்னைக்கு அமர்ந்திருக்கக்கூடிய காரணம் பல அறிஞர்களுடைய சிந்தனை ஆற்றலை வெளிப்படுத்தி இந்த சமுதாயத்திற்கு தந்த அந்த அறிவு தான் அப்படின்னு சொன்னாங்க. சந்தோஷம். அதுக்குன்னு அறிவாளிகள் மட்டும் இந்த உலகத்துல இருந்தா வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியுமா அப்படின்னு இவங்க கேட்கிறாங்க.
எங்க அப்பா என்னைய பெரிய அறிவாளி ஆக்கணும்னு என்னென்ன பண்ணார் தெரியுமா? மிகப்பெரிய பாட்டு பாடுறவன் நான். கச்சேரியில அப்படி பாடுவேன். எந்த வாய்ஸ் எல்லாம் ரொம்ப ரேர் வாய்ஸோ அதைத்தான் பாட வைப்பாங்க என்னை. யாருக்கும் வராத குரலை என்னை எடுத்து பாட வைப்பாங்க. மலையூர் மம்பட்டியான்னு ஒரு படத்துல இளையராஜா ஒரு பாட்டு பாடியிருப்பாரு, ரேர் வாய்ஸ்ல பாடியிருப்பாரு. காட்டு வழி போற உன்னை கவலைப்படாத, காட்டுப்புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத, மம்புட்டியாம் பேரு சொன்னா புலி பதுங்கும் பாரு, எங்க மம்புட்டியாம் பேரு சொன்னா புலி பதுங்கும் பாரு. தாக்கிறது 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 தான். ஒரு கச்சேரியில பாடிக்கிட்டு இருக்கேன். பயங்கர ரசிகர்கள் கைதட்டு. திடீர்னு மேடைக்கு ஒரு பெரியவர் ஏறி வந்தார். விட்டாரு ஒரு அரைச்சனே சத்துன்னு. என்னடா மம்புட்டியான், நாளைக்கு எலக்ட்ரிசிட்டி மேக்னட்டிசம் பறிச்ச மேடையில பாட்டா பாடிக்கிட்டு இருக்க. அரைஞ்சது எங்க அப்பா. அடிச்சு பக்கத்துல இருக்க பஸ் டவுன் பஸ்ல ஏத்தி கூட்டி போறாரு. அப்ப எங்க அப்பாவை எப்படி திட்டிருப்பேன் நானு, மனுஷன் ஐயா நீ எல்லாம் இவ்வளவு ரசிகர்களுடைய கைதட்டை வாங்கிட்டு இருக்க நேரத்துல இப்படி அரைஞ்சு இழுத்துட்டு போறியேன்ட்டு. அன்னைக்கு எங்க அப் எங்க அப்பா அரைஞ்சு கூட்டிட்டு போகாம இருந்திருந்தா லியோன் இன்னைக்கு கச்சேரியில பாடிக்கிட்டு ஒரு ஐம்பது ரூபா சம்பளத்துக்கு எங்கிட்டாவது கச்சேரியில பாடிக்கிட்டு இருந்திருப்பேனே ஒழிய, ஒரு ஆசிரியராகி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் பணியாற்றி இன்னைக்கு தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் தலைவராக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களால் இன்னைக்கு பாடநூல் கழக தலைவராக நான் ஆயிருக்க முடியுமா? எங்க அப்பா அன்னைக்கு அரைஞ்ச அரைச்சல், எனக்கு வந்து அறிவு வேணும், நான் டிகிரி வாங்கணுங்கிறது மட்டும் இல்ல, நாம் படிக்காத படிப்பை என் புள்ள படிக்கணும்னு நினைச்ச என் தந்தையினுடைய அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த அன்பு தான் அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. இன்னைக்கு பார்க்கலாம், ஒரு மார்க் கார்டெல்லாம் அப்பா புள்ள அம்மா புள்ளம்பாங்க. வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆம்பளை பயலுகளை உலகம் முழுவதும் கூப்பிட்டு கேளு, நீ அப்பா பிள்ளையா அம்மா பிள்ளையா? உலகம் முழுவதும் ஆம்பளை பயலுக, நாங்களே எங்க அம்மா பிள்ளையா. ஏன் உங்க அப்பா மனுஷன் அந்த ஆளு, அந்த ஆளு எப்ப வீட்டுல இல்லையோ அப்பதான் நாங்க நிம்மதியா இருப்போம் அப்படிங்கிறான் ஆம்பளை பயலுக. பொம்பளை பிள்ளைகளை கேளுங்களேன், நீங்க எல்லாம் அப்பா பிள்ளைகளா? நாங்கெல்லாம் எங்க அப்பா பிள்ளைய. ஏன் உங்க அம்மா மனுஷியா தாயா? அது பேய். ஒரு ரிப்பன் கட்ட விட மாட்டேங்குது, ஒரு கிளிப்பை வைக்க விட மாட்டேங்குது, சலை சீவுறதுக்குள்ள முப்பது கொட்டு கொட்டுது. இதெல்லாம் பேய், தாய் கிடையாதுங்க. ஏன் ஆம்பளை பிள்ளைகள்லாம் அம்மா பிள்ளைகளா இருக்காங்க தெரியுமா? முக்கியமான நேரத்தில் அவங்க அம்மா தான் அவங்கள காப்பாத்துறது. இந்த மார்க்காரில் கையெழுத்து கேட்பேன் அவங்க அப்பாட்ட, என்னடா மூணுல ஃபெயிலு? எழுதுனதை எழுதுனேன்ப்பா, ஃபெயில் ஆக்கி விட்டேன். என்னது நக்கல் வேறையா? ஓங்கி அறைய போறாரு. கைக்கும் அந்த கன்னத்துக்கு இடையில அவங்க அம்மா ஒடியா இருக்கு. ஏயா ஒரு உள்ள கருவேப்பிலை கொத்தாட்டம் பெத்து வச்சிருக்கேன், சும்மா பொழுது போகலன்னா அடிப்பியோ? கணக்கெல்லாம் ஆறு மார்க் வாங்கியிருக்காண்டி, நீ முட்டை வாங்கினேன்னு பார்த்தா உங்க ஒப்பையும் சொல்லிட்டு போறாரு. அப்ப ஓம்புள்ள எப்படி இருக்குன்னா அவன் அவங்க அம்மா முந்தானையில ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க அப்பனை பாக்குறேன், முட்டை வேலையா பாரியா கையெழுத்த போட்டு போயா, உனக்கெல்லாம் ஏயா அந்த வீராப்பு. அவங்க அம்மாவை ஏன் நேசிக்கிறான்னு தெரியுதாப்ப? பொம்பளை பிள்ளைய பாருங்க, அவங்க அப்பா பிள்ளையில தான் இருக்கும். அவங்க அம்மா வந்து ஒரு ட்ரெஸ்ஸை போட வேணாங்க. அவங்க அம்மா அவங்க அப்பாட்ட போய், அப்பா அம்மா அந்த சுடிதாரை போட வேணாங்குதுப்பா. ஒன்னே இந்தடி வாடி, என்னடி என் புள்ள என் பொம்பளை புள்ள என்னை மாதிரி அழகா இருக்கவன் அவளை நீ போட விட மாட்டேன், உன்னைய மாதிரி அசிங்கமா பிறந்திருந்தா இப்படி திட்டுவியாடே. ஒன்னே போட்டு கொடுத்துட்டியா போட்டு கொடுத்துட்டியா? அந்த நேரத்துல அவங்க அப்பா மடியில அந்த பொம்பளை புள்ள உட்கார்ந்து இருக்கிறது ஒரு இளவரசி சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பது போல ஒரு தந்தையினுடைய மடியில ஒரு பொம்பளை புள்ள உட்கார்ந்து இருக்கிறது. அதுதான் அப்பா உள்ள அம்மா உள்ள எல்லா வீட்லயும். எங்க அப்பா ஒரு ஒரு தடவை ஒரு அப்பா மா மார்க்காடு கொண்டு வந்தவனா விட்டு அடி வெளு வெளுன்னு வெளுத்துட்டாரு. கணக்குல ஒன்னா ம் ஒண்ணு போட்டு நங்கு நங்குன்னு குத்தி மூக்கு முக்கா குத்தி மூஞ்சிலாம் வீங்கி செத்து தொலைடா, இப்படி ஒரு புள்ள இருக்கிறதுக்கு பேசாம நான் பெறாமே இருந்திருக்கலாம், போய் தொலை. பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன். இப்படி ஒரு அப்பன்கிட்ட பிறந்ததுக்கு பேசாமையாவது இருந்திருக்கலாம், எந்த நேரத்துல பெத்தாங்களோ அப்படின்ட்டு போறேன் அழுதுகிட்டே பைய தூக்கிட்டு. இவங்க அப்பா பேங்க்ல வேலை பார்க்கிறவரு போய் பேங்க்ல கணக்கு போடுறாரு. கம்ப்யூட்டர் எடுத்து இப்படியே ஆன் பண்றாரு. எட்டு மூணு எட்டு மூணு இருபத்தி நாலு எட்டு மூணு முப்பத்தாறு. ஐயோ கணக்கு வழக்கெல்லாம் தப்பு தப்பா வருது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒம்பது எட்டு, அஞ்சுக்கு அடுத்து ஒம்போதா? ரூபாயை மாற்றி மாற்றி என்றாரு. டெல்லரில் வேற உட்காந்துருக்காரு. ஏன்னா மகனை அடிச்சு விட்டாராம். அவன் மகமே மகனுடைய முகமே ரூபா நோட்ல எல்லாம் தெரியுது. நம்ம வெத்த புள்ள நம்மள மாதிரி தானே இருப்பேன், நம்ம கணக்கில் ஜென்மத்துக்கும் பாஸ் ஆனதே இல்லை, அப்புறம் ஏன் புள்ள பாஸ் ஆகலைன்னு நம்ம அடிக்கலாமா? தேவையில்லாத வேலை, புள்ளே இப்படி அடிச்சு புட்டமே, மூஞ்சிலாம் வீங்கி போனானே. பெத்த அப்பன் பதறாரு. மகனுக்கு பிடிச்ச பூந்தியை வாங்கிட்டு சாயந்தரம் வர்றாரியா மகனை சமாதானப்படுத்துறதுக்கு. அஞ்சரை மணிக்கு அவங்க அப்பா வந்துட்டாரு. இவன் பள்ளிக்கூடத்துல இருந்து வந்து அடி வாங்கினவன் மூஞ்சிலாம் வீங்கி அவங்க அப்பா பார்த்தோன்னே வந்துட்டாரு. பெரிய வெங்காயம், கணக்கில் ஜென்மத்துக்கும் பாஸ் ஆனது எல்லாம், என்னை நீ அடிக்கிறியா அப்படின்னு மனசுல மைண்ட் வாய்ஸ் ஓட்டிகிட்டு இருக்கேன். அவங்க அப்பாவுக்கு அடிச்சு பெரிய வசனம் பேசிட்டு வந்துட்டாரு. செத்து தொலடா என் மூஞ்சிலே முழிக்காரான்ட்டாரு. எந்திரிச்சு போக அவங்க அப்பனுக்கு மனசு இல்லை. அவனுக்கு அவங்க அப்பன்ட்ட போக அடிச்சுல போய அப்படின்ட்டு உட்காந்துருக்கேன். அப்பா எந்திரிச்சு மகன்கிட்ட வர்றாரு. வந்து, சாமி காலையில அப்பா அடிச்சு விட்டேன்ல. ஆமா அடிச்சு வாங்க எப்படி வீங்கிருக்கு. அவன் டேர்ன் வந்துருச்சு, புடிச்சிட்டான். பாரியா அடிக்கிற. அப்பா மடியில தூக்கி வச்சுட்டு, சாமி வெர்றா ராஜா, அப்பா தானே அடிச்சேன். ஆமா அடிச்சு விட்டு அப்பா தான் அடிச்சேன்னு வேற வசனா. இந்திரா பூந்தி ஒன்னும் வேணாம், காலையில அஞ்சு அடி அடிச்சு விட்டு ஐம்பது கிராம் பூந்தி வாங்கி ஏமாத்துறியா? சாப்பிட்றா ராஜா, அப்பா வாங்கி கொடுக்குற பூந்திரா நல்லா இருக்குண்டா. வேணாம் வேணாம் வேணான்னுகிட்ட ஐம்பது கிராம் தின்னு விட்டேன். அந்த இனிப்பு பூந்தியோட அவன் கண்ணீர் சேர்ந்து உள்ள போகுது பார். இந்த நேரத்துல அந்த மகன் அடையிற சந்தோஷம், லட்ச ரூபா கொடுத்தாலும் எம்ஏ பிஹெச்டி படிச்சா கூட அந்த மகன் அந்த அப்பாவினுடைய அன்பை நினைச்சு அனுபவிக்கிறான் பாத்தீங்களா? இது மாதிரி ஒரு பாச பரிமாற்றம் தான் இன்னைக்கு மனித சமுதாயத்தையே வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அறிவுங்கிறது நிறைய பொருள்களை சம்பாதிச்சு கொடுக்கும், ஆடம்பரமான வாழ்க்கையை கொடுக்கும். ஒரு கணவன் மனைவி இப்படித்தான் ஒரு அம்மா புருஷனை போட்டு நக்கிது. இந்த சைக்கிளை வச்சுக்கிட்டு எத்தனை நாளைக்கு தான் விழுக்கு விழுக்குன்னு ஓட்டிக்கிட்டு கிடப்ப, ஒரு பைக் வாங்கி தர சொல்லி எத்தனை நாளையா சொல்றது? பைக்கு தானடி வாங்கிடலாம், வாங்கிடுறேன். நீனா ஒரு மீசம் வச்ச ஆம்பளை, அதுல கை வச்சா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான் நம்பாள். வாங்கிடுறேன், அடுத்த மாசம் பைக் இல்லாம நான் இங்க வரமாட்டேன். போனா பதினஞ்சு வட்டிக்கு கடனை வாங்கி மாலையை போட்டு பைக்கை கொண்டு வந்து நிப்பாட்டினான். துப் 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 துப். அந்த அம்மா, மனுஷன் நீ பைக் வாங்கினது பெருசு இல்ல, பின்னால உட்கார வச்சு அந்த பக்கத்து வீட்டுக்காரி பைக்கில் போயிட்டு இருக்கா பார், அவ பாக்குற மாதிரி அஞ்சு ரவுண்ட் அடிக்கிற அப்படியே ஓட்டுறேன். ஒன்னாம் தேதியில இருந்து பத்தாம் தேதி வரைக்கும் எழுபதுல போகுது வண்டி, எண்பது தொண்ணூறு. பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு நாற்பதுக்கு மேல போக மாட்டேங்குது. இருபத்தஞ்சாம் தேதிக்கு பிறகு முப்பத்தஞ்சுக்கு மேல போகல. ஏன்னா டியூ கட்டணும் எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா. ஒன்னாம் தேதி கியரை திருப்புக்கிறேன், ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி கிளச்சை மாத்தினேன், கட்டாட்டி புடிங்கிட்டு போயிடுவாங்க, கட்டாட்டி புடிங்கிட்டு போயிடுவாங்க. ஐயோ அந்த அம்மா இடுப்பை பிடிச்சிட்டு ஓட்டுங்க மாமா, ஓட்டலாம்படி, எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா, எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது, எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது. கடைசிக்கு அந்த எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய கட்ட முடியாம அந்த பைக்கை திருப்பி கொடுப்பான். அறிவு வந்து யோசிக்காம சில பொருள்களை வாங்கி கொடுத்துரும். ஆனா சைக்கிளை ஓட்டிக்கிட்டு அந்த கணவனுடைய பின்னால் அந்த சைக்கிள் கேரியர்ல உட்காந்து கொஞ்ச தூரம் போயிட்டு ஒரு மேடு வந்தோடனே என் புருஷனால ஓட்ட முடியலன்னு இறங்கி பின்னாடி நடந்து போற அந்த மனைவிய நம்ம எத்தனை இடங்கள்ல பார்த்திருக்கோம். அதுல இருக்கக்கூடிய சுகம் உலகத்துல இல்ல. இந்த சித்திர திருவிழாவுல பாத்தீங்கன்னா வெளிநாட்டுக்காரங்க டவுசரை போட்டு இங்க சுத்துறேன் அந்த சித்திர சித்திர வெயில்ல. வெள்ளைக்காரங்க லண்டன்ல இருந்து இங்க அலையிறாங்க. ஒய்ஃபை கூட்டிட்டு, hi darling, how are you? It's okay. Madurai. Oh, நம்மாலு டே மனுஷனுங்களாடா, ஏன்டா அங்க குளு குளுன்னு இருக்க ஊரை விட்டுவிட்டு இந்த சித்திரையில மதுரையில வந்து ஏன்டா இங்க அலையிறீங்கன்னு அவன் சொன்னான், we love Tamil culture and Tamil families. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா புருஷன் அங்கெல்லாம் வெளிநாட்டுல கட்டி பிடிச்சிட்டு பக்கம் ரோட்ல அப்படியே ஒன்னா போவாங்க. Hi darling, how are you, I I love you darling அப்படின்னு. இங்கெல்லாம் வீட்டுக்காரர் போவாரு, அஞ்சடி தள்ளி மனைவி போய்கிட்டு இருக்கேன். மாமா மெதுவா போ மாமா, எல்லாத்துலயும் உனக்கு அவசரம் தான், மூணு வருஷத்துல ரெண்டு உள்ள பத்துட்ட, மெதுவா போ, எல்லாத்துலயும் வேகந்தேன் வேகந்தேன், மெதுவா போ, மெதுவா வாடி. பதினஞ்சு அடி தள்ளி மனைவி வந்தாலும் இறுதியாக வீடு வந்து சேர்வாள் என்ற நம்பிக்கை நம் தமிழர்களுக்கும் நம் பண்பாட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்கு உண்டு. ஆனால் வெளிநாட்டில் இருக்கவன் ஏன் இப்படி இறுக்க பிடிச்சிருக்கான்னா, விவேகானந்தர் சொன்னாரு, விட்டா அந்த பிள்ளை இன்னொருத்தன் கூட ஓடி போயிடுறேன், இவன் இன்னொரு பொண்ணோட ஓடி போயிருவான். அதனாலதான் நம்பிக்கை இல்லாமல் கட்டி பிடித்து கொண்டு வெளிநாட்டவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வெளியிலே நாம் இடைவெளியோடு வாழ்ந்தாலும் வாழ்க்கையில் அன்பு என்ற மகிழ்ச்சியோடு வாழ்கின்ற ஒரே இனம் நம் தமிழினம் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறோம். கீழடியிலும் சிவகளையிலும் நாம் ஆய்வு செய்த அந்த ஆய்விலே மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அன்போடும் பாசத்தோடும் நாகரிகத்தோடும் வாழ்ந்த இனம் தமிழினம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றி மூத்த தமிழ்குடி என்பதை நிரூபித்து காட்டியிருக்கக்கூடிய நமது தமிழினம் அறிவினால் உயர்ந்ததல்ல, அன்பாலும் பாசத்தாலும் தான் ஒரு மனிதன் வாழ முடியும். இந்த சமுதாயத்தில் நிம்மதியையும் மகிழ்வையும் தருவது அறிவை விட அன்புதான். அன்புதான் இந்த உலகத்தை ஆட்சி செய்யும். அன்போடு வாழ்வோம். ஜாதி மதம் கடந்த அந்த அன்பை மக்களுக்கு பரிமாறி அனைவரும் ஒன்றுபட்ட தமிழர்கள் என்ற உணர்வோடு வாழ்வோம் வாழ்வோம் என்று உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி, அன்புதான் இந்த உலகத்தை வெற்றி கொள்ளும் என்று சொல்லி எங்கள் உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.